உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
திருவெண்ணெய்நல்லூர்ல சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை தடுத்தாட்கொண்டதும் அங்க தன்னோட முதல் பதிகத்தை பாடினார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதை தொடர்ந்து திருநாவலூருக்கும் திருத்துறையூருக்கும் போய் பதிகம் பாடினார். அடியேன் செஞ்ச பாவத்தால தப்பான வழியில போகாம தடுத்தாட்கொண்டதால எனக்கு தவ நெறிய தந்தருளணும்னு திருநாவலூர்ல திருப்பதிகம் பாடினார். அப்புறம் அங்கிருந்து திருத்துறையூருக்கும் அதை தொடர்ந்து நிறைய கோயில்களுக்கும் போய் சிவபெருமானை கும்பிட்டார். சிதம்பரத்தில் இருக்க சபாநாயகரை தரிசிக்க விரும்பினார். பெண்ணை நதியை கடந்து போனார். சூரியன் அஸ்தமனமாச்சு. அப்போ திருவதிகை ஸ்தலத்து எல்லையை தொட்டிருந்தார். திருநாவுக்கரசு நாயனார் உழவாரப்பணி மூலமா பரமசிவனாருக்கு கைத்தொண்டு செஞ்சது இந்த ஸ்தலத்துல தான். அதனால அங்க கால் பதிக்க பயந்து அந்த ஊருக்குள்ள போகாம பக்கத்துல இருக்க சித்தவட மடத்துக்கு போனார். திருவதிகை வீரட்டானத்துல இருக்கிற இறைவனை தியானம் பண்ணபடியே தூங்க போனார். அவர் தூங்கிட்டு இருந்தப்போ வீரட்டானேஸ்வரர் ஒரு வயசான பிராமணர் வடிவத்துல அந்த மடத்துக்குள்ள புகுந்து சுந்தரமூர்த்தி நாயனாரோட தலை மேல தன் பாதங்களை வச்சு தூங்குற மாதிரி காட்சி கொடுத்தார். அப்போ சுந்தரமூர்த்தி கண்ணு முழிச்சு, ஐயரே, ஏன் உங்க காலை ஏன் தலை மேல வைக்கிறீங்கன்னு கேட்டார். அதுக்கு அந்த வயோதிகர், எனக்கு வயசாயிடுச்சு, நீ தலை வச்சிருக்கிற திசை தெரியாம அப்படி செஞ்சுட்டேன்னு சொன்னார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் திரும்பி வேற திசையில தன் தலையை வச்சுட்டு தூங்கினார். இறைவன் அங்கேயும் போய் சுந்தரமூர்த்தியோட தலை மேல தன் பாதத்தை நீட்டினார். அதை பார்த்த சுந்தரமூர்த்தி, நீங்க யாரு, இப்படி என்ன மிதிச்சுட்டே இருக்கீங்கன்னு கேட்டார். உடனே இறைவன், என்ன உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனார். அதை பார்த்த சுந்தரமூர்த்தி தன்னை மிதிச்சவர் இறைவன்னு தெரியாம இருமாப்புல நான் என்ன செஞ்சிட்டேன்னு சொல்லி வீரட்டானேஸ்வரர் மேல திருப்பதிகம் பாடினார். அப்புறம் அங்க திருவதிகைக்கு தெற்கே இருக்கிற திருக்கெடில நதியில குளிச்சார். அந்த நதியோட தென்கரையில இருக்கிற திருமானிக்குழிக்கு போய் அங்க இறைவனை கும்பிட்டார். அப்புறம் திருத்திணை நகரத்துக்கு போய் திருப்பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் சிதம்பரத்தோட எல்லையை அடைஞ்சார். கீழே தொட்டு கும்பிட்டார். ஊருக்குள்ள போனார். ஸ்தூல லிங்கமான கோபுரத்தை பார்த்த உடனே தரையில சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். கோயிலுக்குள்ள போனார். கனகசபையில ஆனந்த தாண்டவமாடுற சபாநாயகரை தரிசனம் பண்ணினார். நெருப்புப்பட்ட மெழுகு மாதிரி கசிந்து உருகினார். ஆனந்த கண்ணீர் வழிய விழுந்து கும்பிட்டார். எல்லையில்லாத பேரின்ப சாகரத்துல மூழ்கினார். ரெண்டு கைகளையும் தலைக்கு மேல குவிச்சு திருப்பதிகம் பாடி கும்பிட்டார். அப்புறம் சபாநாயகரோட திருவருளால ஆகாயத்துல ஒரு அசரீரி ஒலிச்சுது. நீ திருவாரூர்ல நம்ம இடத்துக்கு வாங்குற வாக்கு கேட்டது. அந்த கட்டளைய தன் தலையின் மேல தாங்கி கனகசபையை பிரதட்சணம் செஞ்சு கும்பிட்டார்.
கோபுரத்தை தாண்டி வெளியில போய் நின்று அந்த கோபுரத்தை கும்பிட்டார். திருவீதியை கும்பிட்டார். தெற்கு வாயில கடந்து சிதம்பரத்து எல்லைக்கு போனார். அந்த எல்லையையும் கும்பிட்டார். கொள்ளிடம்ங்கிற திரு நதியை தாண்டி சீர்காழிக்கு பக்கத்துல போனார். சீர்காழி திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திரு அவதாரம் செஞ்ச ஸ்தலம். அதனால அதை தன் காலால மிதிக்க கூடாதுன்னு நினைச்சார். அதனால அதோட வெளிப்புற எல்லையை வணங்கி பிரதட்சணம் செஞ்சார். அப்போ பரமசிவனார் காட்சி கொடுத்தார். அந்த தரிசனத்தை பார்த்து திருப்பதிகம் பாடினார். அதை தாண்டி இருக்க திருக்கோலக்காவுக்கும் திருப்புன்கூருக்கும் போய் பதிகம் பாடினார். காவேரி நதிக்கு போய் அதுல குளிச்சு மாயூரத்துக்கும் அம்பர் மாகாளத்துக்கும் திருப்புகலூருக்கும் போய் திருவாரூரை நெருங்கினார்.